ஆறாவது வார்த்தைக்கு நாம் கடந்து செல்வோம். ஆறாவது வார்த்தையில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஆதியாகமத்தின் புத்தகத்தில் முதல்ல தோட்டத்தில் என்ன மனுஷன்ட்டு பேசினார், திரும்ப சிலுவையிலே அதை என்ன செய்து நிறைவேற்றி இருக்கிறார் என்பதை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகவே ஆதியாகமத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் அதில் 17, 18, 19 வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, பின்பு ஆதாமை நோக்கி, நீ உன் மனைவியின் வார்த்தைக்கு செவி கொடுத்து புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தபடியினாலே பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் வருத்தத்தோடைய அதன் பலனை புசிப்பாய். அது உனக்கு முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும், வெளியின் பயிர் வகைகளை நீ புசிப்பாய் என்று சொல்லி. எனக்கு அன்பானவர்களே, அது மாத்திரம் இல்ல, 19, நீ பூமியிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் நீ பூமிக்கு திரும்ப மட்டும் உன் முகத்தின் வேர்வையால் ஆகாரம் புசிப்பாய். நீ மண்ணாய் இருக்கிறாய், நீ மண்ணுக்கு திரும்புவாய் என்று சொல்லி அந்த மனுஷனுக்கு தண்டனை கொடுக்கிறார். அப்பொழுதுதான் ஆறாம் வார்த்தையாக எல்லாவற்றையும் ஆண்டவர் அந்த தண்டனையெல்லாம் அவர் ஏற்று முடித்ததினாலே அங்கே தோட்டத்திலே அந்த மனுஷனை பார்த்து சொல்லுகிறார், உன் நிமித்தம் இந்த பூமி சபிக்கப்பட்டிருக்கும், சபிக்கப்பட்டிருக்கு. இப்போ அவன் இனிமேல் நிறைவாழ்வாக இருக்கிற இந்த சமய தோட்டத்தில் அவனுக்கு எல்லாமே ஆசீர்வாதமாக இருந்தது. இப்போ இவன் நெத்தி வேர்வை நிலத்தில் சிந்தி கஷ்டப்பட்டாலும் அது என்ன செய்யுமா? முள்ளும் குறுக்கும் தான். முள் எதை குறிக்குதான்? சாபத்தை குறிக்குது. நம்முடைய சாபத்தை குறிக்கிறது. முள் சாபத்தை குறிக்கிறது. முள்முடி நமக்காக சிலுவையில ஏற்றுக்கொண்டாரே, நம்முடைய சாபத்தை அவர் தலைமையில் வைத்து அப்படியே ஏற்றுக்கொண்டு முடித்து விட்டார். இன்றைக்கு நாம் புலம்பக்கூடாது. என் தாத்தா செய்த பாவம், எங்க தகப்பனார் செய்த பாவம்னு சொல்லி புலம்ப வேண்டாம். நம்முடைய சாபத்தை எல்லாம் சிலுவையிலே அவர் நிறைவேற்றி முடித்து விட்டார். கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே அவர் சொல்லுகிறார், மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணங்களின் சட்ட திட்டங்கள் நம்மை விலக்கி மீட்டுக் கொண்டாராம். நியாயப்பிரமாணத்தின் சட்ட திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றி முடித்தார். அவர் நம்முடைய சாபத்தை எல்லாம் உடைத்து முடித்தார். நம்முடைய சகல சாபத்தையும் செய்து முடித்தார். எல்லா சகலத்தையும் செய்து முடித்தார். நம்முடைய வாழ்க்கையில என்னென்ன குறைவுகள் இருக்கிறதோ, என்னென்ன பாடுகள் இருக்கிறதோ எல்லாவற்றையும் அவர் செய்து முடித்து விட்டார். ஆகவே நீங்களும் நானும் பயப்பட தேவையில்லை. நாம் பயப்பட தேவையில்லை. யோவான் 19ஆம் அதிகாரம் அதில் 30வது வசனம் என்ன சொல்லுகிறது? இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஒப்பு கொடுத்தாராம். முடிந்தது, எல்லாவற்றையும் மனுமக்களுக்காக சிலுவையிலே நான் சகலத்தையும் செய்து முடித்தேன் என்று சொல்லுகிறார். சங்கீதம் 138 தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொன்னார். ஆனால் சிலுவையிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக சகலத்தையும் செய்து முடித்து விட்டார்.
ஆசீர்வாதத்தை நீங்களும் நானும் தான் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். அந்த சிலுவை மரத்தை மாத்திரம் நோக்கி பாருங்க. உங்க வாழ்க்கையிலே அவர் சகலத்தையும் செய்து முடித்திருக்கிறார். சகலத்தையும் செய்து முடித்து விட்டார். முடிந்ததுனால தான் கடைசியா சொல்றாரு, முடிந்தது, என் மக்களுக்காக செய்ய வேண்டிய எல்லா காரியமும் முடிந்தது என்று சொல்லி.